ஃபர்ஸ்ட் பேசிட்டேன் சார்.
ஹீரோ எல்லாம் அடிங்கடா.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் குணா பாபு. படத்தில் செகண்ட் ஹீரோ பண்ணியிருக்கேன்.
உண்மை உண்மை.
ஆக்சுவலாக வந்து முதல்ல இந்த படத்தில் வந்து நான் வாய்ப்பு கேட்கும்போது ஷூட்டிங் ஸ்பாட் தான் கூப்பிட்டுருந்தாங்க. அசிஸ்டன்ட் டைரக்டர் மகேஷ் அண்ணா தான். ஸோ ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கும்போது சார் வந்து அப்படியே மேலே கீழே பார்த்தாரு, சிரிச்சாரு. சரி செலக்ட் ஆகிட்டுன்னு நினச்சேன். அதுக்கப்புறம் ஷர்ட்டை கழட்ட சொன்னார், பனியனை கழட்ட சொன்னார்.
அட பாவிங்களா.
எனக்கு வந்து என்ன கேரக்டர் தெரியாது. லைக் அவர் படைத்தலைவன், வாரியர், லவ்வர் தெரியாது. நான் பாட்டு கழட்டிட்டேன், எல்லாம் நிற்கிறாங்க, ரிஜெக்ட் பண்ணிட்டாரு. எனக்கு வந்து ஒரு 25 வயசு பையனாக இருக்கணும், உங்களுக்கு தொப்பா இருக்குது அப்படின்னாரு. சார் நான் வந்து ட்ரான்ஸ்ஃபார்ம் பண்ணிடுறேன் சார், நான் ஜிம் போயிட்டு இருக்கேன், இது வேறு படத்துக்காக உடம்பு ஏற்றி இருந்தேன், நீங்கள் கொஞ்சம் டைம் கொடுங்க, சேஞ்ச் சொன்னேன். இல்லை இல்லை நான் சொல்கிறேன் அப்படின்னு அனுப்பிட்டார். ரொம்ப மன வருத்தமாக இருந்தது. ஒரு 3 டேஸ் போச்சு. 3 டேஸில் வந்து 2 வாட்டி ஜாகிங் போகிறது, ஜிம் போகிறது, டயட் கண்ட்ரோலாக இருந்துட்டு ஒரு 4 ஃபோட்டோ எடுத்து அனுப்பினேன். அசிஸ்டன்ட் டேரக்டர்ஸ்க்கு, ஆர்ட் டேரக்டர்ஸ்க்கு, ஆர்ட் டேரக்டர் சார் நம்ம கூட இல்லை அனுப்பினேன். மேபி அது ஒரு சார் நாலேஜ் போயிருக்குமோ தெரியல. ஒரு 4 டேஸ் கழிச்சு கூப்பிட்டாங்க. கூப்பிட்டு ஆஃபீஸ் போனேன். அங்கேயும் 2 பேர் நிற்கிறாங்க, அவங்க உட்காந்துருக்காங்க. போச்சு, எதுக்கு உட்காந்து தெரியல, ஒரு டவுட் வந்துச்சு இருக்குமா இல்லையா. தென் எல்லாரும் அனுப்பிட்டு நீங்கள் தான் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி சொன்னாங்க. அண்ட் டேரக்டர் சார் வந்து உங்களுக்கு வந்து இன்னொரு ஒரு மாதம் டைம் இருக்குது, இப்போ 1 ஹவர் ஷூட் போகிறோம். ஸோ அந்த 1 மந்த்தில் நீங்கள் இன்னும் ட்ரான்ஸ்ஃபார்ம் பண்ணிடணும். ஸோ என்னை வந்து தளபதி பரிதியாக முழுக்க முழுக்க மாற்றினது சார் தான். ஃபிசிக்கலாகவும் சரி, அந்த லவ் போர்ட்ஸ் தான் ரொம்ப சேலஞ்சிங் அந்த ஆக்சுவலாக.
லவ் போடுறது சேலைங்க.
அது முடியலன்னா லைக் அவங்க எதிர்பார்த்தது வேற, நம்ம பண்ணுறது வேறையா இருக்கு. நான் வந்து ஒரு வாரியர் மாதிரியே டைலாக் டெலிவரி பண்ணேன். அது கிடையாது, நீங்கள் கம்ப்ளீட்டாக ஜெமினி கணேசன் மாதிரி மாறுங்க அப்படின்னாங்க. அப்புறம் தான் எனக்கு புரிஞ்சுது, ஓகே வேற மாதிரி. அப்புறம் வந்து வாய்ஸ் டோன் எல்லாம் மாற்றிட்டு பண்ணேன். நீங்கள் எல்லாம் படம் பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக இந்த படத்தை வந்து நான் ஒரு காவியமாக பார்க்குறேன், பொன்னியின் செல்வன் ஈக்குவலாக பார்க்குறேன், அந்த மேக்கிங் ஈக்குவலாக பார்க்குறேன். ஏன்னா திருக்குறளை வந்து ஒரு படமாக பார்க்குறது ரொம்ப அபூர்வமான விஷயம். எல்லாருக்கும் ஒரு டவுட் இருக்கு இல்லையா, அது ஒரு திரைக்கதையாக பண்ணி அமைச்சிருக்காங்க. செம்பூரானா நன்றி, டேரக்டர் சார் நன்றி, எட்வின் சார் நன்றி. அவரோட விஷுவலைசேஷன் தான் படத்தை வந்து இன்னும் கொஞ்சம் மேலே தூக்கிட்டு போகுது டேரக்டர் சொன்னார். ஸோ இளையராஜா சாருக்கு ரொம்ப நன்றி. சூப்பராக பண்ணியிருக்காங்க BGM and song. I am so blessed. உலகத்தில் எத்தனையோ பேருக்கு இந்த மாதிரி வாய்ப்பு கிடைக்குமா தெரியல. நானும் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு 8 வருஷமாக போராடி தான் வந்திருக்கேன். இந்த படத்தை வந்து ஒரு மிகப்பெரிய வாய்ப்பாக பார்க்குறேன். இது எக்காலத்துக்கும் மறக்க முடியாத படம் என் லைஃப்பில். என் தாய் தந்தை நன்றி, என் குடும்பத்துக்கு நன்றி, இயற்கைக்கு நன்றி, உங்கள் அனைவருக்கும் நன்றி. கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கணும் தாழ்மையோடு கேட்டுக்கிறேன்.
டிஓபி டிஓபி வாங்க.
குணா பாபு.
டிஓபி டிஓபி வாங்க.
இப்போ எல்லாருமே நம்ம படம் பார்த்துட்டு வந்தோம். எல்லாரோட கேரக்டரும் நம்ம திருக்குறள் பார்த்து படித்து இதெல்லாம் தெரியலனா கூட இந்த படம் மூலியமாக யார் யாரெல்லாம் என்னென்ன கேரக்டர்னெல்லாம் நம்ம இப்போ தெரிஞ்சுக்கிட்டோம். நாம் படிக்கிற காலத்தில் வந்து நம்ம பிள்ளைகளை நம்மளுக்கு யாரும் சொல்லிக் கொடுக்கல, நாம் படிக்கவும் போகலை. நம்ம பிள்ளைகளுக்கு நாம் சொல்லிக் கொடுக்கணுங்கிறத விட இந்த படத்தை கூப்பிட்டு போனாவே சில பேர் எல்லாமே திருக்குறளை பற்றி நிறையா தெரிஞ்சுக்குவாங்க. முதல் முதல்ல இந்த படம் எனக்கு வந்து வாய்ப்பு எனக்கு கிடைக்கிறப்போ இந்த மாதிரி ஒரு வரலாற்று படம், திருக்குறளை சார்ந்தது, திருவள்ளுவருடைய வரலாறு அப்படின்னு சொன்னா அப்படி இருக்கும்.
வந்தாரா ஓகே அப்படின்னு சொல்லி போகிறேன். போன உடனே திருக்குறள் கேட்டாங்கன்னா என்ன பண்ணுறது? ஆடிஷன் நடத்துவாங்கல்ல, நடிச்சு காட்டு நடிச்சு காட்டு நடிச்சு காட்டுன்னு. அது மாதிரி திருக்குறள் போகிறோம், நம்ம கிட்ட வந்து திருக்குறள் எல்லாம் கேட்டாங்கன்னா என்ன பண்ணுறதுன்னு சொல்லி போட்டு பயங்கர குழப்பத்திலேயே இருந்தேன். ஒரு குறளை கூட தெரியாது நமக்கு. சரி இருந்தாலும் போவோம், அவர் என்ன சொல்றாரோ அது எல்லாமே நம்ம வந்து அந்த பழைய நடிகர்கள் மாதிரியே நடிச்சு நடிச்சு நம்ம தலையை ஆட்டும் ஒரு கார் போட்டு வேற பக்கம் ஏதாச்சும் டக்குன்னு இடையில கேட்டு வர குரல் அப்படிங்கிற மாதிரியே மனசுக்கு ஓடிட்டு இருக்கு. நீங்க வந்து அந்த டேரக்டர் டக்குன்னு இந்த மாதிரி ஒன்று பண்ணிருக்கீங்க, இப்படியெல்லாம் இருக்கும், ஐயோ இப்போ கேட்டுருவாரோ இப்போ கேட்டுருவாரோ இப்போ கேட்டுருவாரோன்னு பயத்திலேயே உள்ள உட்காந்துருந்தேன். அதெல்லாம் எதுவுமே இல்லாமல் நீங்கள் ஒரு பெருந்தலை சாத்தனார்னு ஒரு கேரக்டர் ஒன்று வந்தது, அது நீங்கள் பண்ணி நடிச்சு சொல்லியிருந்தாரு. எனக்கு என்ன அப்படின்னா, நான் மிகப்பெரிய ஒரு நாகேஷ் சாரோடைய வெறியன் ஃபேன். நான் அப்பேற்பட்ட ஒரு ரசிகன். அவரோட படங்கள் எல்லாமே பார்த்து தான் நான் சினிமாக்கே வெளியே வந்தேன். அந்த காலகட்டங்களில் இது ஒரு 50-60 வருஷத்துக்கு முன்னால் இந்த படம் எடுத்திருந்தாங்கன்னா சத்தியமாக சொல்கிறேன், நாகேஷ் சார் தான் இந்த கேரக்டர் நடிச்சிருப்பாரு. அப்பேற்பட்ட ஒரு கேரக்டரை என் மேலே வச்சு இந்த ஒரு வரலாற்று படத்தில் நான் இருக்கிறேன். இதை தவிர நான் இந்த மாதிரி ஒரு படங்கள் இருக்கிறது எனக்கு இதை விட பெரிய பெருமை எனக்கு வேறு எதுவுமே இருக்காது. இப்படி ஒரு கேரக்டர் எனக்கு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி சார். அதே மாதிரி இந்த படத்தில் ஒவ்வொருத்தருமே ஒவ்வொரு கேரக்டர். கண்டிப்பாக நம்ம வந்து ஒரு படம் மூலியமாக தான் நம்ம மக்களுக்கு வந்து நிறைய விழிப்புணர்வுல கொண்டு போய் சேர்த்துறோம். அதை பார்த்து தான் நிறைய பேர் கெடுறன்னு சொல்கிறாங்க, இல்லை நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. அது சிகரெட்டு வச்சா அது பார்த்தா சிகரெட் வைக்கிறாங்கலாம் சொல்கிறாங்க. அதே மாதிரி இப்போ திருக்குறள் வருது இல்லை, திருக்குறளை பாருங்க, திருக்குறளை கூப்பிட்டு போங்க, குழந்தைகளை கூப்பிட்டு போங்க, இப்படிதான் படம், நீ புக்கில் விடு, படத்தை பாரு, படம் மூலியமாக தெரியுது பாருன்னு சொல்லுங்க. இந்த படம் கண்டிப்பாக நீங்கள்லாம் கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்த்துங்க, குழந்தைகளை பார்க்க வைங்க, பள்ளிக்கூடத்தை வரைக்கும் பாடமாக எடுத்துக்கோங்க. இது படம் இல்லை, இந்த தலைமுறை இல்லை, எத்தனை தலைமுறையாக இருந்தாலும் அது ஒரே படம், அது திருக்குறள் தான். நன்றி, வணக்கம்.
அடுத்து எட்வின் வா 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 எட்வின் வா.
டிஓபி பேசுங்க. டிஓபி
எல்லாருக்கும் வணக்கம். இது வந்து தமிழர்களோட மிக சிறப்பான அடையாளமாக இருக்கும் இந்த படம். இந்த படத்தை எடுக்கணும்னு சொல்லி ஃபஸ்ட்டு நினச்சது பாலகிருஷ்ணன் சார். ஏன்னா அது எனக்கு ஒரு பெரிய வாய்ப்பு. ஏன்னா இது எல்லா சினிமாட்டோகிராஃபர்ஸுக்கும் கிடைக்காது. ஏன்னா இது நான் பெருமையாக நினைக்கிறேன், ரொம்ப பெருமையாக நினைக்கிறேன். நீங்களும் இந்த படத்தை எல்லாத்தையும் கொண்டு போய் சேர்ப்பீங்கன்னு நான் நம்புகிறேன்.
டிஓபி டிஓபி எது உங்களுக்கு ரொம்ப சேலஞ்சிங்காக இருந்தது? ஏன்னா சில காட்சிகள்லாம் நாங்கள் வந்து நேராக பார்த்தோம், அது படத்தில் பார்க்கும்போது தெரியல, இயற்கையாகவே தெரிஞ்சுது.
சேலஞ்சிங்
லைட்டிங்ஸு இதெல்லாம் நல்லா அழகாக பண்ணியிருந்தீங்க. எவ்வளோ சேலஞ்ச் டைரக்டர் உங்களுக்கு கொடுத்தாரு?
அதாவது என்ன அப்படின்னா, நான் முதல்ல சொல்லிட்டேன், எட்வின் எனக்கு வந்து ரொம்ப காலம் ஃப்ரெண்டு. லைட்டே எடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருந்தேன் அவர்கிட்ட. ஆமாம், ஏன்னா இப்போ வந்து டிஜிட்டல் வந்துருச்சு, லைட்டே எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி அவர் அவ்வளோ சிக்கனமாக பண்ணார். நீங்கள் பார்த்தீங்கன்னா எந்த சீனுமே, எல்லா சீனுமே வந்து மூவிங்கில் தான் ஓப்பன் ஆகிருக்கும். எதர் ட்ராக் அண்ட் ட்ராலி இல்லை க்ரேனு, அவர் மெனக்கெடுவார். நமக்கு வந்து ஆயாசமாக இருக்கும், என்ன எப்போ பார்த்தாலும் ட்ராக்கே போட்டுட்டு இருக்காரு, எப்போ பார்த்தாலும் க்ரேன்லேயே ஏறி உட்கார்ந்துருக்கிறாரு. ஆமாம், எல்லாமே நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ரீகலெக்ட் பண்ணி பாருங்க, எல்லா சீனுமே மூவ்மெண்ட்ல தான் ஓப்பன் பண்ணியிருப்பார். அவ்வளோ மெனக்கெட்டிருப்பார் அவர். அந்த விதத்தில் வந்து நான் எட்வினை ரொம்ப பாராட்டுறேன். ஏன்னா உங்களுக்கு என்ன எதிர்பார்க்குறேன்னா கேள்வி ரொம்ப கம்மியாக இருக்கு. என்ன ஒன்று சொல்ல, ஒரு உண்மை சொல்லவா,
சொல்லுங்க சார் உண்மையா.
அதாவது நான் 2004 காமராஜ் படம் ரிலீஸ் பண்ணேன். ரிப்போர்ட்டரை பார்த்தா நான் பயப்படுவேனா? இல்ல காமெடியா இல்ல, என்ன தெரியுமா, எல்லாம் ரொம்ப படிச்சிருப்பாங்க, எதை எல்லா நாலேஜுக்கும் நான் திணறி போயிடுவேன்.
ஏன்னா அவங்க பசங்க பசங்களுக்கு வேற வேலை இருந்தாலும்
இப்போ நீங்க வந்து
சார் இப்ப நீங்க சொல்ல வர்றது என்னன்னா 1330 குறளும் படிச்சுட்டு வந்து கேள்வி வேணுன்றீங்களா சார்?
இல்லை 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 இல்லை, அதை சொல்ல வரல. இன்னும் நீங்க எங்களை திணறடிக்கணும்னு நான் சொல்ல வர்றேன்.
படம் நல்லா இருக்கு சார், நல்லா இருக்க படத்தை திணறடிக்கலாமா பொருளை?
சார், எத்தனை திரையரங்குல வெளியிடலான்னு இருக்கீங்க சார்?
இப்ப நல்லா இருக்க படத்தை வந்து பண்ணக்கூடாதுல்ல.
சரி, இப்போ என்னுடைய நண்பர் கிட்டத்தட்ட 4000 படம் பார்த்த சத்யேந்திரா ஒரு 2-3 வார்த்தைகள் சொல்ல நினைக்கிறாங்க. ஆமா,
வணக்கம், சத்யேந்திரா பேசுகிறேன். பாலா சாரோட எனக்கு ஒரு 15 இயர்ஸாக கனெக்ஷனு. காமராஜ் படம் 30 இயர்ஸாக ஃப்ரெண்ட்ஸு நாங்கள்.
30 years 30 years.
அவர் காமராஜ் பற்றி படம் பண்ணாங்க, மகாத்மா காந்தி பற்றி படம் பண்ணாங்க. மகாத்மா காந்தி பற்றி யாரும் அவ்வளோ நல்லா படம் பண்ணல. மகாத்மா காந்திக்கு நிறைய ஃபிக்ஷனல் கேரக்டர்ஸ் எல்லாம் கொண்டு வந்து ரொம்ப அழகாக சொல்லியிருந்தாங்க. மீதி பண்ண எல்லாரும் மகாத்மா காந்தி பற்றி, ஈவன் ரிச்சர்ட் ஆட்டன்பரோ அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் சொல்ல, அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் சொல்லியிருந்தாங்க. இந்த படத்தில் நான் ஒரு சின்ன ப்ரோஷர் எழுதி கொடுத்தேன், அவ்வளோதான். ஒன்று என்னன்ட்டா, ஒரு காலத்தில் பிங்கள வர்ணான்னு சொல்கிறாங்க. பிங்கள வர்ணான்ட்டு காவி. ஸோ அந்த காவி எல்லா சன்னியாசிகளும் அந்த காலத்துலேயும் புராணத்துல இருந்தவங்க எல்லாம் அந்த கலர் தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தார். இப்போ ஒரு பொலிட்டிக்கலாக அதுக்கு ஒரு வேற மீனிங் வந்து. ஸோ அதனால தான் நீங்கள் எதனா அந்த மாதிரி கேள்வி கேட்கணும்னு தெரியாது. நமக்கு ஷேக்ஸ்பியர் யாருன்னு தெரியாது, பொன்னியின் செல்வன் அவங்களெல்லாம் இருந்தாங்களா எப்படி இருந்தாங்கன்னு தெரியாது. பட் நம்ம இமேஜினேஷனுக்கு நம்ம கொஞ்சம் கேரக்டர்ஸ் ரெடி பண்ணணும். ராமர் யாராவது பார்த்துருக்கீங்களா? சீதாவை பார்த்துருக்கீங்களா? இல்லை, எல்லாம் என்டி ராமராவன்றீங்க, வேற ஏதோ கேரக்டர் சொல்றீங்க.
4 ஜென்மத்துக்கு முன்னாடி பார்த்துருப்போம்
அதனால நம்ம இமேஜினேஷன்ல நமக்கு கிடைச்ச ஸ்டார்ஸ்ல நமக்கு சூட்டபிளாக இருக்கும்னு வச்சு நாங்கள் எடுக்கிறோம். இப்போ ஆக்சுவலி இந்த காலத்தில் கேம் சேஞ்சர் அந்த மாதிரி இந்த மாதிரி படம் வர்ற டைமில் ஒரு நல்ல படம் கொண்டு வந்திருக்காங்க. அந்த சப்ஜெக்ட் யாரும் டச் பண்ணல. அது டச் பண்ணதுனால நீங்கள் அவங்கள பாராட்டணும். அது ரொம்ப சின்ன பட்ஜெட்டு. எனக்கு இந்த கதை 10 கோடி கொடுத்தா கூட எனக்கு இவ்வளோ நல்லா எடுக்க முடியாது. நான் வேற படம் எடுத்தேன்.
சார். உண்மையாவே பாராட்டலாம் சார். ஒரு ஒரு சின்ன கேரக்டரும் மனசுல நிக்கிற அளவுக்கு பண்ணிருக்கீங்க.
இல்ல
கொட்டாச்சிலேருந்து சிவா சார் நக்கீரர் கேரக்டர்லேருந்து அது எல்லாமே பிரமாதமா இருக்கு.
இல்ல, சொல்ல போனா இதுல என்னோட வேலை தான் ரொம்ப குறைவு.
ஆமா, என்னோட வேலை ரொம்ப ரொம்ப குறவு. என்னோட வேலை வந்து இது எல்லாத்தையும் ஆர்கனைஸ் பண்ணது மட்டும்தான். ஸ்கிரிப்ட் பவுண்ட் ஸ்கிரிப்ட் கையில் வந்துருச்சு. எட்வினை கூப்பிட்டாச்சு, ஆர்ட் டைரக்டர் கூப்பிட்டாச்சு, எல்லாத்தையும் கூப்பிட்டாச்சு, மேனேஜர் கூப்பிட்டாச்சு. என்னோட வேலை வந்து ஸ்டார்ட் கேமரா எல்லாம் வந்தாச்சா, எல்லாரும் அட்டன் பண்ணிட்டாங்களா, என்னோட வேலை மிக இது வந்து தன்னடக்கத்தினால சொல்லவே இல்லை. குரோசவா சொன்னதை கேள்விப்பட்டிருப்பீங்க, ஒரு மோசமான திரைக்கதையை வந்து லொக்கேஷன் கொண்டு போயிட்டு நல்ல படத்தை பண்ண முடியாது அப்படின்னு. பவுண்ட் ஸ்கிரிப்ட்ல வந்து ஷார்ட் டிவிஷன் ஒரு ஆள் இருப்பாரு, கேமராமேன் அவரை டிஸ்கஸ் பண்ணுவாங்க. எனக்கு வந்து அந்த நுட்பம் சரியாக இருக்கிறதா, ஆடை சரியாக இருக்கிறதா, கலைப்பொருட்கள் சரியாக இருக்கின்றனவா, சரியான எக்ஸ்பிரஷன் கிடைக்குதா, இதை மேற்பார்வையிடும் வேலை தான் என்னோட வேலை. இவங்க என்னை விட இவங்க நிறைய கஷ்டப்பட்டாங்க. இந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா அந்த ஸ்கிரிப்டை கிட்டத்தட்ட 2 மாதம் படித்தாங்க. நான் ஃபோன் பண்ணா கூட என்ன சொல்லுவாங்க தெரியுமா, சார் நான் பேச முடியாது உங்ககிட்ட, நான் ஸ்கிரிப்டை வந்து படிச்சுட்டு பேசுகிறேன் அப்படின்னுட்டு. சாயந்தரம் வரைக்கும் ஃபோன் வராது திரும்ப. ஆமாம், அதனால தான் அவங்களால லொக்கேஷனில் வந்து பெர்ஃபார்ம் பண்ண முடிஞ்சிச்சு. சோழன் ஆல்ரெடி வந்து கூத்துப்பட்டையில் இருந்தவர், வெல் ட்ரைன்ட், அவரே ஒரு டைரக்டர், அதனால அவரை கூப்பிட்டு பண்ணேன். இந்த டீம் அப்படிப்பட்ட ஒரு டீம். ஆமாம், இளையராஜா பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு போர்ஷன், சாயந்தரம் ஒரு போர்ஷன் பார்த்தீங்களா எவ்வளோ ஒர்க் பண்ணியிருக்காரு. 10 நாள் 6 எனக்கு இப்போ பார்க்கும்போது இன்னும் புதுசாக இருக்குது. அந்த கல்யாணத்தில் போட்டிருக்க மியூசிக்கெல்லாம் அந்த இன்ஸ்ட்ருமெண்ட் என்னன்னு என்னால் கண்டே பிடிக்க முடியல. அவ்வளோ அருமையான அவங்க எல்லாரும். நாம அதில் வந்து ஒரு ஆர்கனைசர், அவ்வளோதான். ஆமாம். ம்
சார் வள்ளுவன் வாசுகி சார்,
திருக்குறளை
ஆ
வள்ளுவன் வாசு
மதுரை தமிழ் சங்கத்துல வந்து திருக்குறளை வந்து அரங்கேற்றம் தான் எந்த குறிப்பிலுமே இல்லை.
உண்மையா?
அதை நீங்க வந்து எப்படி சார் அதை காட்சிப்படுத்துறீங்க?
இவ்வளோ நேரம் எதனா கேள்வி கேளுங்க, நாங்கள் யாருமே கேட்கல.
இது 2000 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள ஒரு சமாச்சாரம்.
அவரு நிக்கிறாரு, எனக்கு ஏதாவது கேளுங்க கேளுங்க.
இது நீங்க ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள வரலாறே வந்து நிறைய துணை.
கேளுங்க இப்ப.
இப்போ ஒரு காவி பத்தி பேசினார் பாத்தீங்களா, உண்மையிலே வந்து சன்னியாசிகள் ஏன் காவி போட்டாங்க தெரியுமா? இப்போ ஆதிசங்கரர் வந்து காலடியிலேருந்து கிளம்பி அங்க வரைக்கும் போறார், காஷ்மீர் வரைக்கும் போறார். அவரு காவி உடுத்திருந்தார். ஏன் காவி தெரியுமா? தீயோட கலர் என்ன? ஆரஞ்சு. காட்டுக்குள்ள வந்து நீங்க ஆரஞ்சு துணி உடுத்துட்டு போற போது மிருகங்களை வந்து தீன்னு நினைச்சு பயந்துரும். ஆரஞ்சு கலர் வந்து தீயை ரெப்ரசன்ட் பண்ணுது. அதனாலதான் வந்து, ஏன்னா அவங்க பாதுகாப்பெல்லாம் கிடையாது இல்லை, காட்டுக்குள்ள போகும்போது ஆரஞ்சு கலர் புடவை எதுவும் துணி கட்டியிருந்தாங்க. ஆமா, அதுவே அப்படியே அமைஞ்சது. ஆமா,
சார் இங்க ஒரு கேள்வி சார்.
சார், திரையரங்குகள் வந்து எத்தனை சார் வந்து உங்களுக்கு கிடைக்குது? அது எப்படி வந்து எப்படி உங்களுக்கு வந்து அது ஸ்ட்ரகிளாக இருக்குது ஒரு ப்ரொடக்ஷனுக்கு
பேசிக்கிட்டு இருக்கோம் நாளைக்கு நாளான்னு. இந்த சினிமா வந்து வெள்ளிக்கிழமை ரிலீஸ் பண்ணோம், மண்டே முடிஞ்சிச்சுங்கிற மாதிரியான படம் கிடையாதுங்க இது. எனக்கு அந்த நம்பிக்கை இருக்கு.
கொண்டு போகிறதுக்கு? திரையரங்குக்கு கொண்டு போகிறதுக்கு என்ன மாதிரி மெனக்கெடல்கள் நீங்கள் எடுக்கிறீங்க?
எல்லாருக்கும் பேசிட்டு இருக்கோம், கன்ஃபார்ம் ஆகிட்டு இருக்கு, எல்லா ஊர்லயும் ஆகிட்டு இருக்கு. ஒரு 50-60 ஸ்கிரீன் கிடைக்கலாம்.
பெரிய விநியோகஸ்தர்கள் மூலியமாக நீங்கள் அணுகுனீங்கன்னா நல்ல திரையரங்குகள் நிறைய காட்சிகள் வந்து வெளியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல?
இல்ல இது இப்போ இல்ல, அப்ப இப்போ வந்து என்ன அப்படின்னா தனக்கு என்ன கிடைக்குங்கிற காலம் ஆயிடுச்சு.
ம்.
அரசியல்வாதிகள் வந்து அப்படி ஆயிட்டாங்க. அப்புறம் சினிமா வந்து என்ன நினைப்பாங்க, தனக்கு என்ன கிடைக்கும்னு தான் நினைப்பாங்க. இதன் மூலம் புகழ் அடையணும்னு நினைக்கிறவங்க எல்லாம் குறைஞ்சிட்டாங்க. பொருள் ரீதியாக என்ன கிடைக்கும் அப்படின்னு. இப்போ நம்ம அது கஷ்டம், அது ஒரு பணி, அவ்வளோதானே. எல்லாத்துக்கும் ஒரு பணி இருக்குல்ல, இது கஷ்டம்னு சொல்ல வரல.
அதனால இந்த படம் வந்து அப்புறம் ஓடிடியில் பார்ப்பாங்க, யூடியூப்ல இருக்கும், இது ஒரு பதிவாயிருக்கும். காமராஜ் வெளியாக 20 வருஷம் ஆச்சு, இன்னும் பார்த்துட்டு தானே இருக்கீங்க, அப்படித்தானே? ஆமாம். ஆனால் இன்னொன்று இதில் வந்து நான் வந்து பணத்தை சம்பாதிச்சு கொண்டு போயிடணும் அப்படிலாம் வந்து நினைக்கிறது கிடையாது. ஒரு வேலை செஞ்சிருக்கோம், அது மக்கள்கிட்ட போய் சேர்ந்தாலே அது பெரிய விஷயம் தான். ஆமாம்,
ஓகே.
அவ்வளோதானே? பேக்கப்பா? Backup, backup, okay.